அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ன அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஃபஜர் தொழுகைக்கு பின்பாக செய்தியும் சிந்தனை என்ற தலைப்பு கீழாக சமூகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் விளக்கும் விதமாக இந்த அமர்வில் கடந்த வாரம் சென்னையில் நடந்த ஒரு சம்பவம் குறித்தான செய்தி. கடந்த வாரத்தினுடைய இருபத்தி ஆறாம் தேதி சென்னையிலிருந்து திருத்தணி சென்ற ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின்ல ஒரு நான்கு இளைஞர்கள் ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இன்றைய இளைஞர்களுடைய நிலை என்னன்னா ஃபுல்லா போன்ல அடிக்ட் தான். அந்த அடிப்படை ரீல்ஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன பிரச்சனையாக மாறுதுன்னா, ரீல்ஸ் எடுக்கக்கூடிய இளைஞர்கள் எதை வைத்து ரீல்ஸ் எடுக்கிறாங்கன்னா கையில கத்தியை வைத்துக் கொண்டு ரீல்ஸ் எடுக்கிறாங்க. நார்மலான கத்தி இல்லாம பட்டா கத்தின்னு சொல்லுவாங்க. நல்ல கோழி வெட்டுற ஆடு வெட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல ஒரு பெரிய கத்தியா இருக்கும். இது மாதிரி கைத்து கத்தியை வைத்துக் கொண்டு மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய வகையில ரீல்ஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த சுராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் இருக்கிறார். அந்த இளைஞரை இவங்க வம்பிழுத்துட்டு இருக்கிறார் நாலு பசங்க சேர்ந்து. அவர் இதை புறக்கணிச்சுட்டே சென்று சென்று கொண்டு இருக்கிறார். தொடர்ச்சியா வட மாநிலத்தை ஒரு இந்திக்காரர் என்ற அடிப்படையில அவர் ரொம்ப வம்பிழுத்துக்கிட்டே போறார். ஒரு கட்டத்துல அவர் இறங்கக்கூடிய இடம் வந்துருச்சு. இறங்கி அவர் பயணம் மேற்கொண்டு கிளம்புறாரு. இந்த நான்கு இலை என்ன செய்யறாங்கன்னா இவரை விடாம மீண்டும் அவர் இறங்க அதே ஸ்டேஷன்ல இவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துக்குள்ள கொண்டு சென்று இவரை அதிகமான வம்பிழுக்கிறாங்க. ஓரளவு தான் நம்மளுக்கு முடியும். ஒரு தனியாக நிற்கிறாரு, நாலு வருஷம் கத்தி வச்சு மிரட்டுறா, என்ன பண்ண முடியும்? அவர் ஒண்ணும் பண்ண முடியாத சூழல்ல ஓவரான போதை ஏறி அந்த கத்தியை வைத்துக் கொண்டு அவருடைய தலையில வெட்டுறாங்க. கையில கால்ல உடம்புல ரத்தம், கடுமையான முறையில மழையில நடந்து அப்படி தண்ணி ஊத்துற மேல அது வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கொடூரமா இருக்கு. நான்கு சின்ன பசங்க, பதினேழு வயது கூட ஆகாத சிறு பிள்ளைகள், இந்த சிறார் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த ஒரு இளைஞரை கடுமையான முறையில கத்தி வைத்து வெட்டுறான். ரத்தம் வந்துகிட்டே இருக்கு. அதனால பேசுறது புரியல, இவங்களை பேசல, இவங்க பேச அவருக்கு புரியாத அளவுக்கு கடுமையான தொல்லைக்கு உள்ளாக்கி ஒரு வீடியோ எடுக்கிறான். இந்த வீடியோ எடுத்து இவரே இதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ரிலீஸ் பண்றான். ரீல்ஸ் என்ற பேர்ல. இதனுடைய காரணம் என்னன்னா, இன்றைக்கு இளைஞர் மத்தியில நம்ம எல்லாம் கெத்தா இருக்கணும், ஒரு பெருமையோடு இருக்கணும், நம்மளாம் புகழாரம் சூட்டணும் என்ற ஒரு எண்ணத்தோடு செய்யக்கூடிய செயல்பாடு. யோசித்து பாருங்க, இப்படி செய்யக்கூடிய என்ன தண்டனை கொடுக்கணும்? நம்முடைய நாட்டு சட்ட அடிப்படையில ஒரு பொதுவான மனது அடிப்படை என்ன தண்டனை கொடுக்கணும்? கடுமையான தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? இந்திய நாடு சட்டத்தின் அடிப்படையில பதினேழு வயசு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள் சிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்க கூடா கூடாது, தண்டனை வழங்க முடியாது. சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு சொல்லி ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. அங்க என்ன செய்வாங்க? இவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து இதுவெல்லாம் செய்யக்கூடாது, இதைத்தான் செய்யணும், இதுதான் ஒரு சட்டமா கொண்டு வந்திருக்கிறார். இந்த அடிப்படை இந்த சிறுவர்களை கொண்டு போய் சேர்க்க இருக்கிறார். இதுல ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதி அதுல ஒருவனுக்கு தன்னுடைய சுய ஜாமீன் போட்டு அவங்க அம்மாட்ட அனுப்பி வைக்கிறார். எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு கடுமையான ஒரு வேலையை பார்க்கணும், கொலைவெறி தாக்குதல், போதையினோட உச்சத்துக்கு சென்று என்ன நடக்குதே தெரியாம ஒருவன் கடுமையான தாக்குதல் உள்ளாக்குறாங்க. தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதி நீதிபதி ஒருவனை தன்னுடைய சொந்த ஜாமீன், நாட்டுக்கா போராடியவனா, நாட்டுக்கா உயிரெடுக்க துணிந்தவனா, இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செஞ்சவனா, அநியாயம் செஞ்சவனுக்கு ஒரு நீதிபதி தன்னுடைய சொந்த சுய ஜாமீன்ல அவன் ரிலீஸ் பண்றாங்க. எந்த அளவுக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்படி இளைஞரெல்லாம் இருப்பதற்கான காரணம் போதை. முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும்னா, இந்த பீடி சிகரெட்லாம் ஒரு போதை தான். அதுவே மார்க்கத்துல ஹராமான ஒண்ணுதான். பீடி குடிச்சாலும் சிகரெட் குடிச்சாலும் மது பழக்கம் எல்லாமே ஹராம் தான். அதை எதையும் நியாயப்படுத்த முடியாத ஹராமான ஒன்று. இந்த போதை விட இந்த அபின்னு சொல்லிட்டு இருக்கு, இந்த கஞ்சா, கஞ்சாவுக்கு அடுத்தபடியான ஒன்று அபின். இது எப்படியானதுன்னா, போதை மட்டும் இருக்கு, மற்ற மட்டும்னா போதை தண்ணி அதிகம் ஓரா குடிச்சுனாங்க ரோட்ல விழுந்து கிடப்பு. இந்த அபீன்கிறது எப்படி இருக்கும்னா, உடல்ல ரத்தத்தை சுண்டி விடுற மாதிரி ஒரு டீ நம்மளாம் வயிறு தூக்கம் இருந்தா டீ குடிச்சா எப்படி தூக்கம் இல்லாத மாதிரி மாறுமா இல்லையா? இது மாதிரி உடம்புல அதிகமான சுரப்பிகளை சுரக்க வைத்து அவனை வீரியத்தோட செயல்பட வைக்கக்கூடியது அபின்கிறது. என்ன செய்யறானே தெரியாது, யார் வர்றான்னு தெரியாது. இது மாதிரியான அவன் மனநிலையை பாதிக்கப்பட்டு எதை செஞ்சாலும் சரிதாங்கிற அளவுக்கு செயல்படக்கூடிய ஒன்று அபீன். சொல்லப்பட ஒரு வெறி நாய் இருக்குதா இல்லையா? வெறி நாய் என்ன நீங்க செஞ்சாலும் அவனை கடிக்க வரும். சும்மா ரோட்ல சாதாரண போல கடிக்க வரும். இது மாதிரி ஒரு வெறி நாய் சேர்ந்தால் இந்த அபியனுக்கு இருக்கு. இப்ப இது எல்லாமே நம்முடைய தமிழகத்துல அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு காரணம். வட மாநிலங்கள் அதிகமா பார்த்திருக்க முடியும். இஸ்லாமியில அதிகமான முறைக்கு கொலை கொலை பண்றான். லாரியில போய் கொண்டிருக்கக்கூடியவர்களை, வாகனத்துல போய் கொண்டிருக்கக்கூடியவர்களை நெருப்போட அந்த காரை எரித்து கொலை செய்யறான். ரெண்டு இளைஞர்கள் கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு இளைஞர்களை நான்கு பேர் சேர்ந்த கும்பல் காரோட எரிச்சு கொலை செய்யறான். கதவை காருடைய டோரை லாக் பண்ணி உள்ளே வைத்து எரித்து கொலை செய்யறான். நிறைய சம்பவங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மக்கள்கிட்டையுமே ரெண்டே ரெண்டு எண்ணம் இருக்கும். ஒண்ணு, இஸ்லாமிய மக்கள் சம்பந்தமான எதிர்ப்பு பிரச்சாரம் ஒண்ணு. ரெண்டாவது போதை என்பது. தமிழகத்துல அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் எடுபடலை என்ற அடிப்படையில போதை உள்ள கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல மாநிலங்கள் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம அரசாங்கம் என்ன செய்யணும்? இது மாதிரியா வரக்கூடிய சம்பவங்கள்ல அதிகமான முயற்சி எடுக்கணுமா இல்லையா? நம்முடைய தமிழக அரசாங்கத்துடைய வேலையை என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த அரசாங்கம் தமிழகத்துல வந்தாலும் மதுவை ஒழிக்கவே மாட்டார்கள் அல்லாஹ்வுடைய நாட்டுக்கு. ஏன் தெரியுமா? தமிழகத்தினுடைய முதன்மையான வருமானங்கள் வருமானம் இருக்கா இல்லையா? அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய வருமானங்கள்ல மூன்றாவது வருமானம் மது ஆலைகள் மூலமாக கொடுக்கப்படக்கூடியது. மது உற்பத்தி செய்தாங்கல்ல தொழிற்சாலைகள், மதுவுடைய பாரத்துக்கு இங்கிருந்து வரக்கூடிய வரிப்பணத்தின் மூலமாக தான் தமிழகத்துடைய மக்கள் எல்லா சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய ஒன்று இந்த மது ஆலைகள் மூலமாக, இந்த சாராய கடை மூலமாக தான் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு வருடத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒவ்வொரு நேரத்தையுமே விவசாயம் வரக்கூடிய நேரத்தை இதற்கென்று சில அமைச்சர் ஒதுக்குவாங்க, இதற்கென்று சில அதிகாரி ஒதுக்குவாங்க. விவசாயம் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த மக்களுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மக்களுக்கு விவசாயம் சரியா நடக்கல, மழை இல்ல, இது மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்ட அந்த இடத்துல மக்களுக்கு உதவி செய்யணும். இது மாதிரி அதிகாரி நியமிப்பாங்க. இதே மாதிரி வருடா வருடங்கள் ஒவ்வொரு மாவட்டம் இருக்கா இல்லையா, தமிழகத்துடைய எல்லா மாவட்டங்களையும் மூன்று அதிகாரி நியமிக்கிறார். எது தெரியுமா? தீபாவளி வரக்கூடிய நேரங்கள்ல சாராய கடைகள்ல உற்பத்தி அதிகப்படுத்தணும், விற்பனை அதிகப்படுத்தணும். போன வருஷம் இருபது கோடி கிடைச்சிச்சா இந்த வருஷம் நாற்பது கோடி டார்கெட். யார் சொல்றா? அரசாங்கமே தீர்மானிச்சு எந்த மதுவை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்லக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் முதலமைச்சர்களும் இந்த தீபாவளி நேரம் வந்துட்டா, பொங்கல் நேரம் வந்துட்டா இதற்குன்னு ஒரு மூன்று அதிகாரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், சென்னையா இருந்த அஞ்சு, நம்மள மாதிரி சிவகங்கை மாவட்டம் வந்தா ரெண்டு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ற அடிப்படையில அதிகாரம் நியமிச்சு இந்த மது உற்பத்தியை அதிகப்படுத்தணும், மது விற்பனை அதிகப்படுத்தணும் அரசாங்க நோக்கமா இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யணும்? இது மாதிரி இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. பொதுவாகவே மூன்று பொறுப்புகள் இருக்கு. ஒன்று அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய பொறுப்பு, இன்னொன்று பெற்றோரா இருக்கக்கூடிய நம்முடைய மீது இருக்கக்கூடிய பொறுப்பு. நம்ம பையன் தப்பு செய்யறானா, தப்பு செய்யும் போதே உடனே கண்டிக்கணும். நம்ம என்ன செய்வோம்? ஆசையா இருக்கிறாங்க, விளையாட்டு பிள்ளையா இருக்கிறாங்க, செஞ்சுட்டு போறான். இதே மாதிரி எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. நாலு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை நம்ம திருப்பூர் மாவட்டத்துல திருப்பூர்ல ஒரு கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோவில் திருவிழால காவலர்கள் பாதுகாப்பு வருவாங்களா இல்லையா? இந்த பந்தோபஸ்து வர்ற மாதிரி காவலர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு இளைஞர் வர்றாரு. அந்த இளைஞருக்கும் காவல்துறை அதிகாரிக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை கொஞ்சம் முத்துது. கடைசி என்ன செய்யறா? அவன் கத்தியை கொண்டு வந்து இதே மாதிரி பட்டா கத்தி மாதிரி நீண்ட கத்தியை கொண்டு வந்து காவல்துறை அதிகாரி அடிக்க வர்றான். அந்த காவல்துறை அதிகாரி சமயோசிதமா யோசித்து பெல்ட் வச்சிருப்பாங்க, பெல்ட் மாட்டிருப்பாங்கல்ல, அந்த பெல்ட்டை கட்டி இவன் அடிக்கும் போது தடுத்து கொண்டிருக்கிறான். அவன் அடிக்க முடியல. காரணம் என்னன்னா போதை. போதையில யாரு இருக்கிறா, நாம என்ன செய்ய எதுவும் தெரியாம காவல்துறை அதிகாரிய வாளை கொண்டு கத்தியை கொண்டு அடிக்க முற்படுறான். இது மாதிரி பல சம்பவங்கள் நம்முடைய தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கு. எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் போதைதான். எல்லா ஊரும் நடந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம ஊர்ல இல்ல, நம்ம ஊர்ல நினைப்போம். எந்த ஊர்ல பாதிப்பு வந்தாலும் நம்ம ஊர்ல பாதிப்பு இல்ல, எங்க கலவரம் இருந்தாலும் நம்ம ஊர்ல கலவரம் கணக்கிறோம் இல்லையா? ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம தேவகோட்டையில எல்லா ஸ்கூல்லையுமே ஆய்வு மேற்கொள்றாங்க. காவல்துறை அதிகாரி மூலமாக ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுது. எந்த இடத்துல இருந்து எல்லாருக்கும் கஞ்சா விற்பனை ஆகுது எல்லாம் பார்க்கும் போது நம்ம பகுதியில நம்ம பகுதியில அரசாங்கத்துடைய பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன்னா Devakottai முழுவதுமா சப்ளை பண்றான். ஒரு முப்பது வயசு நாற்பது வயசான பெரியெல்லாம் கிடையாது. ஒன்பதாம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவன், சொல்ல போனா பதினான்கு வயதான மாணவன், இந்த மாணவன் மூலமாக ஒட்டுமொத்த Devakottai பகுதிக்கும் கஞ்சா விற்பனை ஆகுது. காரணம் என்ன? பிள்ளை என்ன பண்றான்னு பெத்தவங்க தெரியல, பெத்தவங்களுடைய கண்டிக்காத விலை இப்படி இருக்கு. நீ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தேவகோட்டையுடைய கீழச்சாலை பகுதியில இந்த இதே மாதிரி இளைஞர்கள் கீழச்சாலை பகுதிக்குள்ள நீர் வந்துட்டாலே பெரிய தொல்லைதான். எல்லா மக்கள் வீட்டை கதவை தட்டுறது, பைக் உரிமையிலே போறது, இப்படி அனாச்சாரம் அதிகமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பெட்ரோல் செய்த விளைவு என்ன? நம்ம பிள்ளை தப்பு செய்யறானே கண்டிக்கணும் என்ன வருதா? இன்னைக்கு பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா தலையில குருவி கூட தலை வச்ச மாதிரி தலையை வச்சுக்கணும். இது ஒரு ஸ்டைலு. ஆறு ட்ரெஸ் பாத்தீங்கன்னா பேண்ட் கீழே விழுகிற மாதிரி பேண்டை போட்டு தெரியுமா? மத்தவங்க பார்க்கும் போதே இதை பார்த்தாலே பரதேசமா இருக்கிறான், இவன் பிள்ளையாங்கிற அளவுக்கு தான் என்னுடைய தோற்றம் இருக்கு. ஆனா இது எனக்கு இவனுக்கு என்ன, இது ஒரு கெத்து, இதுதான் பெருமை, இப்பதான் இருக்கணுங்கிற மாதிரி இவன் உருவாக்கி கொள்றான். இது மாதிரி சம்பவங்கள் துவக்கத்திலேயே பெற்றோராக நாம் இந்த பிள்ளைகளை கண்டித்தால் புரிஞ்சுக்குவான், தெரிஞ்சிடலாம். நாம் கண்டுக்காமல் விட்டு விட்டுதான் ஒவ்வொன்றா செய்து கொண்டு நமக்கும் இழி பெயர், நம்முடைய சமுதாயத்துக்கும் இழி பெயர் நடந்து கொண்டே இருக்குதா இல்லையா? இதுவெல்லாம் அரசாங்கத்துடைய பொறுப்பு, அடுத்தபடியாக பெற்றோர் பொறுப்பு, கடைசியாக தனிய மனித சுய ஒழுக்கம் என்று ஒன்று. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் சரியா இருப்பேங்கிற அளவுக்கு பிள்ளையை உருவாக்கணும், இரையச்சத்தை ஊட்டி வளர்க்கணும். ஒரே ஒரு சின்ன உதாரணம், பாலஸ்தீன். பாலஸ்தீன் இன்று வரைக்கும் உணவுக்கு வழி இல்லை. எவ்வளவோ சமாதான பேச்சுவார்த்தை நடந்தாலும் கூட இன்று வரைக்கும் சரியான முறையில உணவு இல்ல, தண்ணி இல்ல, சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு முன்பாக இதே இஸ்ரேலிய அரசாங்கம் அவனுக்கு உணவு கொடுக்கிற உணவு கொண்டு வந்தான். இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலிய அரசாங்கம் சேர்ந்து உணவு கொண்டு வர உணவு கொண்டு வந்தான். பசியில வாடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த உணவு என்ன கொடுக்குறாங்க? கோதுமை மாவு, மண்டலம் ஒன்றா கோதுமை மாவு கொடுக்குறான். இந்த கோதுமை மாவு என்ன செய்யறாங்க தெரியுமா? இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான அயோக்கியங்க அவங்க தான் ஜியோனிஸ்ட். மாவு கொடுக்கும் போது அதுல போதை மாத்திரை உடைச்சு உடைச்சு போட்டு கொடுத்துருக்குறோம். போதை மாத்திரை போட்டு சாப்பிட்டா என்ன ஆகும், என்ன நடக்குதுன்னே தெரியாது, பைத்தியம் முத்திர முத்துற மாதிரி எல்லாரும் இருந்துருவாங்களேன்னு அந்த அடிப்படையில போதை மாத்திரை கலந்து கொடுக்கிறோம். அதை பார்த்த இளைஞர்கள் இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பாடமா சொல்ல வேண்டியது. அதை எடுத்து பார்த்து கூட இது போதை கலந்த என்று தெரிந்த பின்பாக பசியில வழியே இல்லை, பசியில நம்ம மரணிக்கக்கூடிய சூழல் உண்டாகலாம். ஆனாலும் கூட இறைவன் எனக்கு ஹராமாக்கி இருக்கின்றான், இந்த போதை நான் செய்ய மாட்டேன், அப்படியான உணவு எனக்கு தேவையில்லை, பட்டினோடு இருந்தார்கள்.
இது மாதிரி நம்முடைய பிள்ளையை உருவாக்கணும். தந்தை இருந்தாலும் தாய் இருந்தாலும் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் சுய ஒழுக்கம் என்பது வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய சமுதாயத்தை இந்த போதை இல்லாத சமுதாயம் உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில நம்முடைய அரசாங்கத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையாகவும் ஒவ்வொரு பெற்றோரும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தனி மனிதர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாமும் பிற மக்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து இனி போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் முதல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.